ஸ்ரீ குருப்யோ நமஹ. அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். சர்வேஸ்வரன் பரமாத்மா பகவானுடைய பரிபூர்ணமான அனுகிரகமானது நம் அனைவருக்கும் இருக்குது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்று சொன்னால் இன்றைய தினம் நரக சதுர்தசி தீபாவளி பண்டிகை தினம். தீபாவளி என்று சொன்னாலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும். குழந்தைகளுக்காகட்டும், திருமணமானவர்களுக்காகட்டும், வயதானவர்களாகட்டும், அத்தனை பேர்களுக்கும் மன மகிழ்ச்சியை தரக்கூடியது இந்த தீபாவளி பண்டிகை. அந்த தீபாவளி தினத்தில் நாம் அனைவரும் அதிகாலையிலேயே எழுந்து எண்ணெய் தேய்த்து குளிப்பது என கங்கா ஸ்நானம் என்று சொல்லப்படுறது தர்மசாஸ்திரத்தில். தைலே லக்ஷ்மீர் ஜலே கங்கா தீபாவல்யாஸ் சதுர்தசீம் என்று தர்மசாஸ்திரம். இன்றைய தினத்தில் எண்ணெயில், நல்லெண்ணெயில் மகாலட்சுமியினுடைய சாநித்தியமும் வெந்நீரில் கங்கையினுடைய சாநித்தியமும் இருப்பதனாலே இன்றைய தினம் கட்டாயம் அனைவரும் எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது மிக மிக அவசியம். அப்படி எண்ணெய் தேய்த்து குளிப்பதனாலே இன்றைய தினத்தில் நம் உடம்பில் ஒரு காந்தியானது ஏற்படுறது, உடம்பில் உள்ள நோயானது நீங்கி ஆரோக்கியமானது ஏற்படுறது. யமலோகம் நபஷ்யதி என்று தர்மசாஸ்திரம் காண்பிக்கிறது. இன்றைய தினம் கங்கா ஸ்நானம் செய்வதனாலே யமலோகம் என்பதே நமக்கு கிடைப்பதில்லை, அழிவில்லாத ஒரு சொர்க்கம் சுகமானது நமக்கு கிடைக்கிறது என்று நமக்கு காண்பிக்கிறது. இதிகாச புராணங்களும் இதையே வலியுறுத்தி நமக்கு காண்பிக்கிறது. ஆகையினாலே தான் வழக்கம் கங்கா ஸ்நானம் ஆச்சா என்று கேட்பது வழக்கம். தீபாவளி அன்னைக்கு அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து சொல்லி கொள்ளும் பொழுது கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்குற வழக்கம். இதை நமக்கு நிறைய பெரியோர்களும் காண்பித்திருக்கிறார்கள். மகா பெரிவாளும் இது விஷயமாக காண்பிச்சிருக்கா. ஒரு சமயம் ஒரு தம்பதிகள் மகா பெரிவாளை போய் பார்த்து நமஸ்காரம் செய்ததும் பெரியவர் அவர்களை உட்கார சொல்லி, நீ கங்கா ஸ்நானம் பண்ணியிருக்கியோ அப்படின்னு கேட்டார். அப்படி திடீர்னு பெரியவா இப்படி கேட்பார்னு எதிர்பார்க்கல அவரும். அப்படி பெரியவர் கேட்டதும் அவர், இல்லை அப்படின்னு சொன்னார். ஏன் அப்படின்னு கேட்டார். இல்லை, ராமேஸ்வரத்திலிருந்து கிளம்பி காசிக்கு போய் கங்கா ஸ்நானம் இனிமேதான் பண்ணணும், பெரியவாளுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். உடனே பெரியவர், ஏண்டா தீபாவளி அன்னைக்கு நீ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவே இல்லையா அப்படின்னு கேட்டார். ஆமாம் ஆமாம் குளிப்பேன் அப்படின்னு. அதுதான் கங்கா ஸ்நானம் அப்படின்னு மகாபெரிவா சொன்னார். அதுதான் கங்கா ஸ்நானம். காசியில் போய் கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணினாதான் கங்கா ஸ்நானமா? நரக சதுர்தசி அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்து கொண்டாலே கங்கா ஸ்நானம் தான். கங்கா ஸ்நானம் நீ தான் வருஷா வருஷம் பண்ணுறியே அப்படின்னு மகாபெரிவா சொன்னதும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இந்த ஒரு அனுபவம் நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா, கங்கா ஸ்நானம் பண்ணதான பலன் நமக்கு பூர்ணமாக கிடைக்கிறது இந்த தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பதினாலே என்கிற ஒரு தர்மத்தை நமக்கு மகாபெரிவா காண்பிச்சிருக்கா. அப்படி நாம் அனைவரும் இன்று கங்கா ஸ்நானம் செய்து மனதில் உள்ளதான கவலைகள், மனதில் உள்ளதான நீங்காத துயரங்கள் அனைத்துமே நீங்கி ஆனந்தமாக சந்தோஷமாக இன்று முதல் அனைவரும் வாழணும். ஆரோக்கியத்துடன் சந்தோஷமாக இருக்கணும். பொருளாதார நிலையிலேயாகட்டும் அனைத்து நிலையிலையும் சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கணும்னு மகாபெரிவாளுடைய சந்நிதியிலையும் விக்னேஸ்வரருடைய சந்நிதியிலையும் பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களையும் பரிபூர்ணமான மகாபெரிவாளுடைய யக்ஞேஸ்வரருடைய அனுகிரகத்தையும் அத்தனை குடும்பத்தார்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் தெரிவித்து கொண்டு தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.